Hi, happy morning. இன்றைக்கான பூக்கள் பார்த்துடலாமா? ஃபேண்டா ஆரஞ்சு ரோஸ் இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க. இந்த பூவை அடுக்கடுக்கு அழகாக விரியும். ஒரு மொட்டு வச்சிருக்கு, பார்க்கலாம். அப்புறமா ரெட் ரோஸ் ரெண்டு நாளாக பார்க்குற இந்த மொட்டு தான். இன்றைக்கி லைட்டாக விரிஞ்ச மாதிரி இருக்குது, நாளைக்கு நல்லா விரியும். இன்னொரு மொட்டு டூ டேஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இதழ்கள் அப்படியே தான் இருக்குது. அப்புறமா பன்னீர் பட்டன் ரோஸில் இன்றைக்கி ஒரு பூ பூத்துருக்கு. இன்னும் ரெண்டு மொட்டு வந்து இருக்குது. இது வந்து நாளைக்கு விரிகிற மாதிரி லைட்டாக விரிஞ்ச மாதிரி இருக்குது. இது நாளைக்கு நல்லா விரிஞ்சிரும், பார்க்கலாம். அப்புறமா ஆந்திரா பன்னீர் ரோஸ் நேற்று லைட்டாக விரிஞ்ச மாதிரி இருக்குது, இன்றைக்கி நல்லாவே விரிஞ்சிடுச்சு. ஒரு கிளையில மூணு பூ அழகாக விரிஞ்சிருக்கு. அவ்வளோ ரெட்டு, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அப்புறமா இந்த பூவை பாருங்கள், நடு சைடு மட்டும், சென்ட்ரல் சைடு மட்டும் லைட்டாக நிறைய இதழ்கள் அடுக்காக இருக்குது. அது இன்னும் விரியும், நாளைக்கு நல்லா விரியும். அப்புறமா இந்த பூ நல்லா விரிஞ்சிடுச்சு. நல்லா விரிஞ்ச அப்புறம் இப்படி தான் இருக்கும். அழகாக இருக்கு இல்லையா பார்க்குறதுக்கு? அவ்வளோ நிறைய பூக்கும் இதில், அழகாக இருக்குது. இந்த பூ மட்டும் இல்லை, நிறைய மொட்டு வச்சிருக்கு. எல்லா கிளைகளையும் மொட்டு வச்சிருக்கு. அழகாக இருக்குது. அடுக்கடுக்காக நிறைய இதழ்கள் இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது இந்த ரெட் கலர். ஆனால் இது நாட்டு வெரைட்டி, நல்லா அழகாக கட்டிங்ஸ் மூலம் வச்சு எடுத்துக்கலாம். அழகாக இருக்குது. நிறைய கிளைகள் வர போட்டிருக்கு, ஒன்று ரெண்டு கிளைகள் எல்லாத்துலேயும் மொட்டை வச்சிருக்கு, பார்க்கலாம் இதை. அப்புறமா பிரிட்டிஷ் குயின், அழகாக குயின் மாதிரி அழகாக இருக்குது பாருங்கள். நடு சென்டர் போர்ஷன் மட்டும் பிங்காகவும் ஓரங்கள் நல்லா ஒயிட்டாகவும் அழகாக இருக்குது பார்க்குறது. எல்லா கிளைகளையும் மொட்டு இதுதான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அப்படி கொத்து கொத்தாக பூக்க போகுது. அப்புறமா தஞ்சாவூர் பன்னீர் ரோஸ் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சென்டர் சைடு மட்டும் பேபி பிங்காகவும் ஓரங்கள் டார்க் பிங்காகவும் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது இந்த பூ பார்த்தீங்களா? எனக்கே கண்ணு பட்டுரும் போல இருக்கு இந்த பூ மேலே. இனி கொஞ்சம் ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு பார்த்தா இது ஃபுல்லாமே ரெட் ஆகிட்டு அவ்வளோ அழகாக மாறிடும் இந்த தஞ்சாவூர் பன்னீர் ரோஸ். எல்லாமே ரெட் ரெட்டாக இருக்குது. இன்றைக்கி இருக்க எல்லாமே நாட்டு வெரைட்டி ரோஜாக்கள். அழகாக இருக்கு இல்லையா பார்க்குறதுக்கு? அழகாக இருக்குன்னா இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். நாளைக்கான பூக்கள் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye bye.